இதெல்லாம் ஸ்ப்ளெண்டர் வண்டி. ஆமாம், இது என்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா சைலன்சர் கட் ஆயிடுச்சு, ரெண்டாக கட் ஆயிடுச்சு சைலன்சரு. வெல்டு ரெண்டாக கட் ஆயிடுச்சு. இந்த வெல்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஆர்க் வெல்டு அடிச்சிருக்கேன். ஆமாம், ஆர்க் வெல்டு நானே மிஷின் வாங்கி வச்சுருக்கேன் கடையில். ஆமாம், உங்களுக்கு சைலன்சர்லாம் கட் ஆச்சுன்னா இந்த ஆர்க் மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மிஷினை காட்டுறேன் பாருங்கள். சுற்றி தான் அடிச்சிருக்கேன், சுடுதான் பார்த்துக்க. இப்போ தான் அடித்து எடுத்தேன் பாருங்கள். சுற்றி அடிச்சிருக்கேன், நீட்டாக அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த கொஞ்சம் ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் கனம் அதிகமாக கொடுத்துருப்பேன், ஏன்னா டப்புன்னு கட் ஆகக்கூடாதுங்காட்டி. வண்டியில் வச்சு பற்ற வச்சு கழட்டுறோம்ல, பற்ற வச்சு கழட்டும் போது ஒரு இடத்துல கனம் அதிகமாக கொடுத்து தான் நம்ம டாக்கா வச்சு கழட்டணும். ஆமாம், இல்லாட்டினா கழட்டும் போது டப்புன்னு கட் ஆயிடுச்சுன்னா சிரமமாக போயிடும், பொசிஷன் மாறிக்கணும் அதுக்காண்டி. ஆமாம் ஆமாம், அந்த ஆர்க் மிஷின் இல்லைன்னா வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த பார்த்தீங்களா ஆர்க் மிஷின் இப்போ நான் தான் அடித்தேன். சைலன்சர்லேருந்து லேசான பைப்பு என்னென்ன இதுவுமே எல்லாமே நான் ஆர்க் மிஷினில் தான் வெல்டு பண்ணுறேன். ஏன்னா இந்த மிஷின் வாங்கி வச்சுக்கிறேங்க, நல்லா யூஸ்ஃபுல்லான மிஷின் தான். ஆமாம், ஏன்னா சிங்கிள் பேஸ் தான் இது. ஆமாம், ஏன்னா அதனால நீங்கள் லேசான பைப்பு கூட பொறுமையாக அடிக்கணும். என்னென்னா இப்போ பாருங்கள், பாயிண்ட் எத்தனை வச்சுக்க பார்த்தீங்களா? பாயிண்ட் நான் இப்போ கூட்டவே இல்லை. இந்த மிஷின் வாங்கும்போது எத்தனை பாயிண்ட் இருந்துச்சு அதே பாயிண்ட் 46 தான். இதில் அதாவது இதான் மினிமம் குறைஞ்சது இதான், இதுக்கப்புறம் குறைக்க வாய்ப்பு இல்லை. இந்த 46லேயே வச்சு அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த பைப்பு இப்போ எதுவுமே மேற்கொண்டு ஓட்ட விழுகாது, நீட்டாக அடிச்சிடலாம். இப்போ இந்த இடமே உங்களுக்கு அடிக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, கொஞ்சம் இந்த இடம் இது போயிருந்துச்சு அப்படின்னா ஒரு போல்ட்டு வச்சுக்கிறோங்க. சின்ன போல்ட்டு, ஏதாவது கனமான போல்ட்டு மேலே வச்சு அது மேலே சரக்கத்தி அப்படி இறக்கி நீட்டாக கொண்டு போயிடலாம். அது பக்குவத்தை பொறுத்து இருக்குது. அதனால் வந்து ஆர்க் மிஷின் இல்லைன்னா வாங்கி வச்சுக்கிறோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷின் இதுனா. நீங்கள் ஒர்க் ஷாப் வேலைக்கு வண்டி வந்துச்சுனாக்கா, இந்த வெல்டிங் பண்ண வந்துச்சுனாக்கா நீங்கள் வெளியில் தான் போகணும் பற்ற வைக்க. இது மிஷின் இல்லைன்னா வெளியில் போயில உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா நேரங்கள் அதிகமாக செலவாகும். இன்னும் அங்கே போய் அங்கே அவங்க வேலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன வேலைகளை நீங்களே பார்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு நான் என்னென்ன பற்ற வைக்கிறேன்னா, இது பற்றிக்கிறது, சைலன்சர் பெண்டு மாற்றுறேன், ஸ்டே எதுவும் கட் ஆச்சுனாலும் பற்ற வச்சு விட்றேன். எந்த வேலையாக இருந்தாலும் இப்போ நான் கேஸ் வெல்டு போகிறதே இல்லை இந்த ஆர்க் மிஷின் வாங்கினதுலேருந்து. அதனால் அந்த மிஷின் வாங்கி வச்சுக்கிறேங்க. ஆமாம், வெல்டு பண்ணையில் அந்த பாயிண்ட்டை குறைச்சி வச்சுக்கிறேங்க. பாயிண்ட்டை குறைச்சி வச்சு என்ன செய்யணும், இந்த ராடு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி நேராக போய் இப்படி வச்சிடக்கூடாது, லைட்டாக அப்படி சாய்ச்சி வைக்கணும். சாய்ச்சி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது வெல்டு அப்படி நைஸாக இருந்து அப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். இதாகலை, எர்த்து சாரி எர்த்து தனியாக போட்டேன், அதனால் பவர் சப்ளை வரல. ஆமாம், அதனால் என்ன சரியா நீங்கள் இந்த மிஷின் இல்லைன்னா வாங்கி வச்சுக்கிறீங்க. ராடை அப்படி சாய்ச்சி வச்சு பார்த்தீங்க, இப்படி வைக்காமல் லைட்டாக அப்படி சாய்ச்சி வச்சு அப்படி பூ மாதிரி இப்படி லைட்டாக அப்படி இறக்கணும்னு வச்சுக்கிறோங்க, ஈஸியாக உங்களுக்கு வெல்டு பண்ணிடலாம். நான் எர்த்து வச்சே காட்டி பார்க்குறேன் எந்த அளவுக்கு பொசிஷன் கிடைக்குதுன்னு. எர்த்து சடனாக கிடைக்காதுங்களா சைலன்சரில், எர்த்து கிடைக்கல. சமயத்தில் இந்த பிரச்சனை வரும், இந்த எர்த்து பாடி ஆகலை. ஓகே, ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் வச்சு பண்ணுங்கள், ஈஸியாக வேலை முடியும். நன்றி, வணக்கம்.